ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கிங் செஞ்சுட்டே உங்களோட ஒரு சில விஷயங்கள் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோவுக்கு போய் பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் வந்து டிஃபன் வந்து இட்லி தான் பண்ணியிருக்கேன். இட்லிக்கு சட்னி வந்து ஒரு கதம்பு சட்னி தான். இது வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைக்கக்கூடிய சட்னி, சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு வந்து தாளிப்பு தான் ரொம்ப வந்து இன்னுமே ஒரு ஹைலைட்டு. இதுக்கு சட்னிக்கு பார்த்திங்கனாக்கா உளுந்து, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து கடாயில் போட்டு வறுத்துட்ருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்துங்க. இது போல் கொஞ்சம் கனமான கடாய் நம்ம எப்போதுமே பயன்படுத்தும் போது பார்த்திங்கனாக்கா நம்ம இதெல்லாம் இது போல் வறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக இந்த கடாய் வந்து எனக்கு இட்லி பொடி அதெல்லாம் வறுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த கடாய் சூடாக தான் கொஞ்சம் லேட் ஆகுமே ஒழிய மற்றபடி நமக்கு வறுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. இப்போ சட்னிக்கு தேவையான பொருள்லாம் வதக்கிட்டு இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, அதோட கொஞ்சம் வெங்காயம் இதை வந்து நல்லா வந்து வதக்கிட்டு அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு அந்த நம்ம வறுத்த பொருளோட வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் புளி அதெல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான் வந்து சட்னி வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சட்னி வந்து நல்லா சூடான இட்லி தோசையோடு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம பொதுவாக வந்து நம்ம கோவம் பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வரணும், யாரெல்லாம் கோவப்படலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அப்படிலாம் ஒன்றும் சட்டம் கிடையாது இல்லைங்க. யாருக்கு வேணால் கோவம் வரும், கோவப்பட வேண்டிய விஷயத்துக்கு கோவம் வரும், யாருக்கு வேணால் கோவம் வரும். அதுதான் வந்து மனிதனோட இயல்பான சுபாவங்களில் அந்த கோபமும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அந்த கோபத்தை வந்து எப்படி நம்ம வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அந்த கோவத்துக்கான மதிப்பும் இருக்குது, அந்த கோவப்படக்கூடிய அந்த மனுஷனுக்குமே மதிப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா போக போக நம்ம இன்னும் நான் அதை பற்றி பேசலாம். இப்போ வந்து சட்னி சூப்பராக ரெடி ஆகிட்டா சுட சுட இட்லியோட அதையும் வச்சு சேர்த்து சாப்பிட்டு பார்த்தா செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான லஞ்சு பண்ண போகிறேன். இது வாழைப்பூ வச்சு வாழைப்பூ உருண்டையும் பண்ணிவிட்டு அதோட valaipoo kola urundai குழம்பும் வந்து பண்ண போகிறேன். இந்த குழம்பு வந்து நானே வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன் கோலா உருண்டை போட்டு. பட் வந்து valaipoo urundai வறுக்கிறது வந்து ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கிறேன். பட் அதுவுமே இன்றைக்கி கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து வாழைப்பூ வந்து வேக வச்சு அதை வந்து அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு பண்ணுவாங்க. பட் எனக்கு அதில் கொஞ்சம் இதுவாக இருந்தது, எதுக்குடா அந்த அந்த வேக வச்சு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டா அந்த சத்து போயிடுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆனிச்சு. சரி, அதனால் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாழைப்பூவை வந்து அரிஞ்சு தண்ணியில் போட்டு அலசி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதோட தேங்காய், பூண்டு, சோம்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதோட கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பாதி பாதியாக இப்போ அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாதி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இது தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். சப்போஸ் உங்களுக்கு மசியலை அப்படின்னு சொன்னாக்கா சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிங்க. இதோட மஞ்சள்தூள் கொஞ்சம், அதோட மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா ஃபைனாகவே அரைச்சிடலாம். ஏன்னா திப்பி திப்பியெல்லாம் அரைக்க வேணாம், நம்ம உருண்டையாக உருட்டணும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா இதை சூப்பராக வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தாக்கா நல்லா ஒரு பைண்டிங்காக நல்லா நமக்கு உருண்டை செய்கிறதுக்கு நல்லா வந்து வசதியாக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் நல்லா சூப்பராக இருக்கும். அந்த உருண்டை சாப்பிடும்போது உள்ளே வந்து வாழைப்பூ தன்மைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அதை எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவைப்படுற சைஸுக்கு பால்ஸாக வந்து அதை உருட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு நான் வந்து மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி சூடான பிறகு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்பு பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். தாளிப்பு பொருட்கள் பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன், ஒரு கிராம்பு சேர்த்துருக்கேன். இதோட பார்த்திங்கனாக்கா நம்ம இது நல்லா வெடித்து வந்த பிறகு வெங்காயம் கொஞ்சமாக அரிஞ்சதை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு இதோட இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்ம எல்லா குழம்பும் வைக்கிற போல் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து காய்கறி எல்லாமும் வந்து நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்க காய் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், பலாக்கொட்டை, அதோட வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையும் சேர்த்து பண்ணணும். இப்போ ஒவ்வொரு பொருளாக போட்டு முதல்ல வதக்கிடலாம். அதுக்கப்புறம் வதங்கின பிறகு நம்ம காய்கறிகள் எல்லாமும் சேர்த்துக்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ நம்ம டாபிக் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அதில் அப்போ அந்த கோவம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எல்லா விஷயத்துக்கும் கோவப்படக்கூடாதுங்க. பொதுவாக வந்து ஒரு சிலருக்கு வந்து அப்படி கோவம் வரும். அந்த கோவம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களோட உடல்நிலையும் பாதிக்கும், அவங்க கூட இருக்கிறவங்களோட மனநிலையும் பாதிக்கும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா விஷயத்துக்குமே கோவப்பட்டாக்கா அந்த அந்த கோவத்துக்கு ஒரு மதிப்பும் இல்லாமல் போயிடும். அவங்க எதுக்கு கோவப்படுறாங்க, என்ன விஷயம் சொல்ல வராங்கங்கிறவங்க கூட இருக்கிறவங்க ஒரு கேர் பண்ணி கவனிக்க கூட மாட்டாங்க. இவங்க இந்த பொண்ணா இது எப்போ பாரு இப்படி தான் கோவப்படும், இல்லை இந்த பையனா இவன் எப்போ தான் கோவப்படுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு மற்றவங்க வந்து வந்துடுவாங்க. அப்போ அந்த கோவப்படக்கூடிய அந்த பர்சன் வந்து ஒரு நல்ல விஷயமே சொன்னாலும் கூட அதை கூட வந்து மற்றவங்களால புரிஞ்சுக்கவோ எடுத்துக்கவோ வந்து முடியாது. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே வந்து கோவப்படுறது வந்து கெட்ட விஷயத்துக்காகவே கோவப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது, இல்லை தேவையில்லாமல் கோவப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்களில் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் நல்ல விஷயங்களாக இருக்கும். பட் அதை நம்மளால் காது கொடுத்து கேட்கக்கூட முடியாது. அதனால தான் சொல்கிறேன், அதுக்காக எல்லாத்துக்கும் நம்ம பொறுமையாகவும் போக முடியாது. கோவப்பட வேண்டிய விஷயத்தில் கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டு தான் ஆகணும். ரொம்பவே பொறுமையாக போனால் இந்த காலத்தில் நம்மளை வந்து ஒரு மாதிரி ஏமாளியாக கூட பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளோட கோபத்தை வந்து வெளிப்படுத்தலாம். பட் வந்து அது தேவையான இடத்துல தேவையான அளவுக்கு அந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் வந்து சொல்ல வந்த விஷயம். பட் வந்து இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு உடன்பாடு இருக்குதுன்னு தெரியல. இது வந்து ஜென்ரலான விஷயம். இது என் மனசில் பட்டதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சரின்னு சொன்னாக்கா ஏற்றுக்கலாம், இல்லைன்னா வீடியோ அப்படியே பார்த்துட்டு விட்டுடலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம குழம்பு வந்து உரம் எல்லாமே வந்து போட்டாச்சு. போட்டு அது கொதிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து வாழைப்பூ உருண்டையும் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து எண்ணெயில் போட்டு இதை வறுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் காயணும். இதுவே வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் காயாமல் போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்து காயணும். அதனால் ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மற்ற உருண்டைகளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள். ஏன்னாக்கா மேலே வந்து கிறிஸ்பியாக வந்துடும் நம்ம அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால. பட் உள்ளே வந்து வாழைப்பூ வந்து கொஞ்சம் வேகணும் இல்லையா, நம்ம ஆல்ரெடி வந்து வேக வைக்கலை. அது வேக வச்சு எடுத்தாலுமே கொஞ்சம் மிதமான தணல்லே தான் இந்த வாழைப்பூ உருண்டை வந்து வறுத்து எடுக்கணும். இப்போ குழம்பு வந்து அப்பப்போ வந்து நம்ம மூடி வச்சு காயெல்லாம் போட்டு வேக வச்சாலுமே அப்பப்போ இடையில திறந்து அதை கிளறி விடணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வந்து காய் முக்கால் பாகம் வந்து வெந்துருச்சு. நான் எப்போவுமே வந்து முக்கால் பாகம் காய் வெந்த பிறகு தான் நான் வந்து உப்பு சேர்ப்பேன். சிலர் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துருவாங்க. பட் வந்து நான் எப்போதும் இப்படி தான் சேர்க்கறது. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டுடுறேன். கலந்து விட்டு இப்போ வந்து முக்கால் பாகம் வெந்த பிறகு உப்பு இன்னுமே வந்து சீக்கிரமாக வந்து காயில் வந்து சேர்ந்துடும். இப்போ மறுபடியும் வந்து உருண்டை பார்த்திங்கனாக்கா நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இதை வந்து எடுத்துடலாம். நல்லா இருக்கும் உருண்டை. அந்த உருண்டை வந்து நார்மலாக ரசம் சாதத்துக்கிட்ட கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா தக்காளி சூப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த தக்காளி சூப்பு வச்சு இந்த வாழைப்பூ உருண்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ உருண்டையெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அடுத்த பேட்சும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த குழம்பையும் வந்து அப்படி அப்படியே சைடாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இதுவும் வந்து ரெடி ஆகிடும். இப்போ குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவோட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், இன்னும் சேர்க்கலை. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மற்ற காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம உருண்டையை சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா உருண்டை வந்து கரைஞ்சி போகாது. இது வந்து பருப்பு உருண்டையாகட்டும் எந்த உருண்டையெல்லாம் மட்டன் கோலா உருண்டை எல்லாத்துக்குமே இதே ப்ரொசீஜர் தான். குழம்பு நல்லா கொதிக்கும் போது சேர்க்கணும். அதோட முக்கியமான விஷயம், நம்ம அந்த உருண்டையை சேர்த்த உடனே நம்ம கலந்து விடவும் கூடாது. அதை கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கறதுனா சேர்க்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம பரிமாறிடலாம். இப்போ தேங்காயும் நான் சேர்த்துட்டேன். தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே நல்லா கொத்தமல்லி தழையில் தூவிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சூப்பராக வந்து சைவ கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே உருண்டையும் வந்து வறுவலும் ரெடி ஆகிட்டுருக்கு. அதோட பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷுக்கு மாங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிஞ்சு உப்பில் போட்டோம்னா இது வந்து அந்த சாதத்தை அந்த குழம்புக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன் வந்து இது நார்மலாக அப்படி தண்ணியில் அரிஞ்சு போட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் இது வந்து ஊற ஊற இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஊற போட்டு நாளைக்கு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். இல்லை ஃப்ரெஷ்ஷாகவும் அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோதான், இன்றைக்கி லன்ச் வந்து ரெடி. பார்த்திங்கன்னா மட்டன் கோலா, சாரி மட்டன் இல்லை, valaipoo kola urundai kulambu, அதோட மாங்காய் வந்து உப்பில் அரிஞ்சு போட்டது, அதே valaipoo urundai வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சதுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.